Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம முருகப்பெருமானோட தகவல்களாக பார்க்க போகிறது வந்து முருகப்பெருமானுக்கு இணையாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா வேல். அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வேலை பற்றின ஒரு சில டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற போற்றிகள் தான் இன்றைக்கி நான் படிக்க போகிறேன். ஸோ இன்னையோட டாபிக் வந்து வேல் போற்றி. இந்த 108 வேல் போற்றியை நீங்கள் டெய்லி படிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சியை வந்து வெற்றி பெற சீக்கிரமாக இது வந்து உதவும். ஸோ நான் ஒரு 3 டேஸாக வீடியோஸ் போடாமல் இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நான் கொஞ்சம் ஊருக்கு போயிருந்தோம். ஸோ அதனால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியலை. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனான வேல் போற்றி தான் நான் படிக்க போகிறேன். ஸோ நான் 108 போற்றிகள் படிக்கிறேன். நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு நீங்களும் டெய்லி இதை படிச்சுட்டே வாங்க. நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ வாங்க, லேட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக நம்ம போற்றிகள் படிக்கிறதுக்கு போயிடலாம். ஓம் ஜெயவேல் போற்றி, ஓம் வெற்றிவேல் போற்றி, ஓம் வெல்வேல் போற்றி, ஓம் விசித்திரவேல் போற்றி, ஓம் வீரவேல் போற்றி, ஓம் வினைப்பொடிவேல் போற்றி, ஓம் விளையாடும் வேல் போற்றி, ஓம் வரமருள்வேல் போற்றி, ஓம் வழி வீடுவேல் போற்றி, ஓம் வளர்வேல் போற்றி, ஓம் வல்வேல் போற்றி, ஓம் வஜ்ரவேல் போற்றி, ஓம் வடிவேல் போற்றி, ஓம் குணமோச்சனவேல் போற்றி, ஓம் ருத்ரவேல் போற்றி, ஓம் ராஜவேல் போற்றி, ஓம் ரத்தினவேல் போற்றி, ஓம் முக்தி தருவேல் போற்றி, ஓம் முருகன்வேல் போற்றி, ஓம் முரண்வேல் போற்றி, ஓம் முனைவேல் போற்றி, ஓம் மலநாசகவேல் போற்றி, ஓம் மந்திரவேல் போற்றி, ஓம் திருவேல் போற்றி, ஓம் பொறுக்கும்வேல் போற்றி, ஓம் பொருவேல் போற்றி, ஓம் பிரம்மவேல் போற்றி, ஓம் பெருவேல் போற்றி, ஓம் பூஜ்யவேல் போற்றி, ஓம் புண்ணியவேல் போற்றி, ஓம் புனிதவேல் போற்றி, ஓம் புஷ்பவேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் பக்தர்வேல் போற்றி, ஓம் படைவேல் போற்றி, ஓம் பரன்வேல் போற்றி, ஓம் பருவேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் நுண்வேல் போற்றி, ஓம் நெடுவேல் போற்றி, ஓம் நுண்வேல் போற்றி, ஓம் நீள்வேல் போற்றி, ஓம் நல்வேல் போற்றி, ஓம் துணைக்கும் வேல் போற்றி, ஓம் துளைக்கும் வேல் போற்றி, ஓம் துணைவேல் போற்றி, ஓம் தீதழிவேல் போற்றி, ஓம் தீரவேல் போற்றி, ஓம் தாரைவேல் போற்றி, ஓம் திகழ்வேல் போற்றி, ஓம் தனிவேல் போற்றி, ஓம் ஞான ரட்சகவேல் போற்றி, ஓம் ஞானவேல் போற்றி, ஓம் சூரவேல் போற்றி, ஓம் சுழல்வேல் போற்றி, ஓம் சுடர்வேல் போற்றி, ஓம் சுரர்வேல் போற்றி, ஓம் சங்காரன்வேல் போற்றி, ஓம் சித்திரவேல் போற்றி, ஓம் சிறை மீட்டும் வேல் போற்றி, ஓம் சிவவேல் போற்றி, ஓம் சினவேல் போற்றி, ஓம் சீரும்வேல் போற்றி, ஓம் சர்வசக்திவேல் போற்றி, ஓம் சமரில்வேல் போற்றி, ஓம் சண்முகவேல் போற்றி, ஓம் சங்கரன்வேல் போற்றி, ஓம் சதுர்வேல் போற்றி, ஓம் சக்திவேல் போற்றி, ஓம் சம்ஹாரவேல் போற்றி, ஓம் சமர்வேல் போற்றி, ஓம் கொற்றவேல் போற்றி, ஓம் கொடுவேல் போற்றி, ஓம் கூத்தன்வேல் போற்றி, ஓம் அருள்வேல் போற்றி, ஓம் அபயவேல் போற்றி, ஓம் அழகுவேல் போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, ஓம் அயில்வேல் போற்றி, ஓம் அணையவேல் போற்றி, ஓம் அன்புவேல் போற்றி, ஓம் அற்புதவேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி, ஓம் அகராந்தகவேல் போற்றி, ஓம் ஆளும் வேல் போற்றி, ஓம் ஆட்கொள்வேல் போற்றி, ஓம் இனியவேல் போற்றி, ஓம் இறங்குவேல் போற்றி, ஓம் இலைவேல் போற்றி, ஓம் இறைவேல் போற்றி, ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி, ஓம் ஈரிலாவேல் போற்றி, ஓம் உக்ரவேல் போற்றி, ஓம் உய்க்கும் வேல் போற்றி, ஓம் எழில்வேல் போற்றி, ஓம் எரிவேல் போற்றி, ஓம் எளியவேல் போற்றி, ஓம் எதிர்வேல் போற்றி, ஓம் ஒளிர்வேல் போற்றி, ஓம் ஒப்பில்வேல் போற்றி, ஓம் ஒடுக்கும்வேல் போற்றி, ஓம் கருணைவேல் போற்றி, ஓம் கனகவேல் போற்றி, ஓம் கந்தன்வேல் போற்றி, ஓம் கற்பகவேல் போற்றி, ஓம் கூர்வேல் போற்றி, ஓம் கம்பீரவேல் போற்றி, ஓம் முருகனின் துணைவேல் போற்றி, ஓம் போற்றி போற்றி முருகா போற்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் 108 போற்றிகள். இந்த 108 போற்றிகளில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க, அது வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பிரச்சனை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிகிட்ருக்காங்க, அதுக்கான அமௌண்ட் வரணும் அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு முயற்சியை பண்ணிகிட்டு இருந்தாலுமே, அது எப்பேற்பட்ட முயற்சியாக இருந்தாலும் சரி, எந்த அடிப்படையிலான எந்த கேட்டகரியான முயற்சியாக இருந்தாலும் சரி, இந்த 108 போற்றி, அதாவது வேல் போற்றிகள். இப்போ வேல் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வேலை வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு முருகனோட அருள் வந்து நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். முருகனை விட வேலுக்கு பவர் ஜாஸ்தி. ஏன்னா முருகரை வந்து நெற்றிக்கண்ணில் இருந்து முருகப்பெருமான் வந்தார். ஆனால் அவர் கையில் இருக்க வேல் வந்து அவருடைய அம்மா பார்வதி தாயார் வந்து அவருக்கு சக்தி அளித்து மொத்த சக்தியை அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ முருகனுக்கு இணையாக வேல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கனால நான் சொல்கிறேன், எல்லாருமே இந்த 108 வேல் போற்றியை படிங்க. யாராவது உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் யாராவது ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது சக்ஸஸ் ஆக கண்டிப்பாக இந்த வேல் போற்றியை படிக்க சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
எதுவாக இருந்தாலும் நம்ம நம்பிக்கையோட பண்ணாதான் அது சக்ஸஸ் ஆகும். இதை நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன். ஸோ நம்பிக்கை இருக்கவங்க படிங்க. இப்போ நான் படித்த இந்த 108 வேலில் வந்து ஒரு சில வேல் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருப்பேன், வேலோட வகைகளில் வந்து இந்த வேல்லாம் இருக்குன்னு. ஸோ அந்த வேலும் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆகியிருக்கு. இதில் இருக்க எந்த வேலோட இன்ஃபர்மேஷன் முழு விளக்கம் வந்து எனக்கு தெரியணும் அப்படின்னு யார் ஆசைப்படுறீங்களோ அந்த வேலை வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வேலுக்கு உண்டான இன்ஃபர்மேஷனை வந்து நான் ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிவிட்டு உங்களுக்கு அது ஒரு வீடியோவாகவே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களுக்கு எந்த வேல் வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye, thank you.